வெண்டைக்காய் வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு முன் சைடு மட்டும் கட் பண்ணிக்கணும். முன்னாடி கட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நாலாக கட் பண்ணணும். இப்போ ரெண்டாக கட் பண்ணுறேன்னா அதிலே வந்து நாலாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நான் இப்போ வந்து ஒரு அரை கிலோவுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த இதுக்கு தகுந்தபடி நான் இப்போ அளவு சொல்கிறேன். இப்போ எல்லாமே கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெறும் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, கடலை மாவு வந்து 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரிசி மாவு வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஊற வைக்க தேவை கிடையாது. உடனே நம்ம ரெடி பண்ணிடலாம், ஆயிலில் போட்டு எடுத்துடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 2 கை வந்து தண்ணி தெளித்து மாத்திரம்தான் இதை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நிறையா தண்ணி ஊற்ற வேண்டாம். இது மிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பொரிச்சு எடுக்க போகிறோம். நல்லா எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். ஸ்டவ்வு வந்து ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அப்படியே நல்லா உதிரியாக எடுத்து போட்டு விட்றணும். இல்லாட்டி ஒன்றோட ஒன்றா ஒட்டிட்ட மாதிரி இருக்கும். இந்த வெண்டைக்காய் சிப்ஸ் வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. பசங்க வந்து வெண்டைக்காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேலை தான். கட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நமக்கு டைம் எடுக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். லாஸ்ட்டாக பரிமாறுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு, உங்களுக்கு வேணும்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எலுமிச்சம்பழம் புழிஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.